எப்பா நீ வாடா, ஏ பக்கத்து வீட்டுக்காரன் நீ வா, நீ வா, என்னைய நம்புறவங்களாம் வாப்பா, வாங்கப்பா வாங்கப்பா, நம்ம நீ என்ன சொல்ற கேட்டுக்கிறோம் அப்படின்னு. வலு இருக்கும் எவனையும் நம்ப மாட்டான். டே என் பக்கம் வா, தில்லு வேணும்ப்பா, அந்த தில்லு எங்கிட்ட இருக்கு. அது இது என்ன நீங்கள் கேட்குற? அது ஏப்பா தேர்தல் ஆணையே நீங்கள் தேர்தல் ஆணையரே நியமிக்கல, அதுக்குள்ளே வேட்பாளர் யாருன்னு கேட்குறீங்க, அதுக்குள்ளே கூட்டணி அமைச்சிட்டாங்க, வேட்பாளர் அறிவிக்க போகிறாங்கன்றீங்க. ஏன் என்ன சொல்லுங்க?
இல்ல, இப்பயே அரசியல் புரச sellurraju சாருடைய ஆதரவு பெற்ற ஒரே வேட்பாளர் சரவணன்றாங்க, மருத்துவர் சரவணன் தான் அப்படின்றாங்க.
நீங்களா சொல்லிக்கிட்ட சொல்கிற கேளுங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து எங்கள் கட்சி எங்கள் கட்சிக்குன்னு ஒரு இது இருக்குது. எங்கள் கட்சி வந்து தலைமை வந்து எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாது. இன்னும் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முடிவெடுத்து எங்கள் தலைமை என்ன அறிவிக்குதோ அதுவும் எங்களுடைய குழு அமைச்சிருக்காரு. எங்கள் பொதுச் செயலாளர் வேட்பாளர் தேர்வு குழுவுக்கு ஒரு இது அமைச்சிருக்காரு. அவங்க தேர்ந்தெடுத்து யார் அறிவிக்கிறாங்களோ அப்போ தான் அறிவிப்பாங்க. அப்போ நீங்கள்
modi சார் நாளைக்கு வராரு, அவர்கிட்ட என்ன சொல்றீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க?
இது பத்தோட பதினொன்று மோடிஜி வர்றது எத்தனை தடவை வந்தாலும் மா தமிழ்நாட்டுக்காரன் மாற்ற முடியுமாப்பா?
ஆ.
என்ன சொல்கிறீங்க? ஜிஎஸ்டி குறைப்ப என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து நான் கேட்குறேன், நம்ம பாரத பிரதமர் என்ன செஞ்சுருக்காரு? என்னென்ன காரியங்கள் செஞ்சோம்னு சொல்ல சொல்லுங்கள். என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் எங்கள் காலத்தில், இல்லை விலைவாசியை கட்டுப்படுத்தியிருக்கோம் சொல்ல சொல்லுங்கள். எதுவுமே இல்லைங்க. சும்மா மோடிஜி வந்து அழகாக பேசுகிறாரு, அப்பப்போ எங்கள் தலைவரை பற்றி போடுறாரு. எங்கள் அம்மா எங்கள் தலைவர், அவங்க இருக்க தமிழ்நாட்டுடைய தலைவர் திமுக பாரதிய ஜனதாவுடைய தலைவர் எங்கள் அம்மாவை இழிவாக பேசுகிறார். அவங்க போ அவங்க சம்சார காட்டிலையும் நூறு மடங்கு அவங்க சம்சாரம் பெரியவங்களாம், அவங்க அம்மா ஆயிரம் மடங்கு. அதை போய் அவர் காதில் சொல்ல சொல்லுங்கள். முதல்ல மோடிஜியை வந்து அண்ணாமலையிட சொல்ல சொல்லுங்கள், ஏன் ஏன் அப்படி பேசுன அப்படின்னு அவரை அவரை இது பண்ணியிருக்கோம்ல, கேட்டுக்கணும்ல, கேட்டுக்கலாம்ல. கேட்டாரா? அதை விட்டுட்டு அவர் பேசினார்னா மக்கள் ஏற்றுக்குருவாங்களே? நம்ம இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்பேன் எழுதுனா கேட்பாரு புத்தியும் பேசுவாங்க. எல்லாம் தேர்தலுக்காக நம்ம பாரத பிரதமர் பேசுகிறாரு. அது அவர் பேசக்கூடியதை aiadmk தொண்டர்களோ சரி, அம்மா aiadmk வாக்களிக்கிற மக்களோ நிச்சயமாக அதை நம்பி, பொதுவாகவே பாரதிய ஜனதாவுக்கு இங்கே வர தளம் கிடையாதுங்க. இங்கே வந்து அண்ணன் தம்பியாக இங்கே இருக்க எத்தனை பேர் இஸ்லாமியர் இருக்காங்க, எத்தனை பேர் கிறிஸ்தவர் இருக்காங்க. இதே ஒரு கிறிஸ்தவ பகுதி, கிறிஸ்தவர் அதிகமாக வாழ பகுதி. இந்த பகுதியில் நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகிட்டோம். இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வந்து அதை எடுக்காது. இது தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, எடப்பாடியார், இந்த வழி வந்த கட்சி. எனவே நாங்கள் எங்கள் தமிழகத்துடைய நிலைப்பாடு தான் எங்களுக்கு.